Hi friends, welcome to Butterfly videos. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, சுவையான சிக்கன் பிரியாணியும் சிக்கன் குழம்பு தாங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வந்து குக்கர் வந்து சூடாயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம இதுக்கு வந்துட்டு பிரிஞ்சி இலை, சோம்பு, கடல் பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அன்னாச்சி மூக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா 2, கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. அப்போ தான் நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு நான் இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு இந்த மூணையும் வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அந்த மசாலா சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து காரம் கம்மியாக தான் போடுவேன், அதனால வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் அது கம்மியாக தான் சேர்த்துறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலரி விட்டுக்கலாம். இதெல்லாம் பச்சை வாசனை போக வரைக்கும். இப்போ இது கூட வந்துட்டு மல்லித்தழையும் புதினா தழையும் அலசி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன்.
இதுவும் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம், சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. சிக்கன் நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழ ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கங்க. இதெல்லாம் நல்லா கலக்கி இந்த மசாலாலாம் சிக்கனில் ஏறுற வரை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க.
இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து நம்ம உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நம்ம அப்படியே சிக்கனுக்கு மட்டும்தான் சேர்த்திருக்கிறோம். நீங்கள் வேணால் அரிசி போட்டு கொதிச்சதுக்கப்புறம் கூட சேர்த்திக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் சேர்த்திடுறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி போடலாம். நான் வந்து இன்றைக்கி நான் எப்போவும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் சேர்த்துக்கிறேன். சீரக சம்பா ரைஸு இல்லை பாஸ்மதி அரிசி இதெல்லாம் வந்து நான் எதுவுமே சேர்த்துக்கலைங்க. இது இன்றைக்கி இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இது இப்போ சேர்த்திக்கலாம் உள்ள. இதுவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்கள் அது இல்லை அந்த அரிசி இல்லைன்னா நீங்கள் வந்து கவலைப்படவே வேணாம். நம்ம இதை வச்சு டக்குன்னு செய்யலாம். நம்ம அரிசியெல்லாம் சேர்த்தியாச்சு. நல்லா கிளறி விட்ருங்க. இது நல்லா கொதித்து முக்கால்வாசி சுண்டுனதுக்கு அப்புறம்தான் குக்கர் மூடி போடணும். இது நல்லா கொதித்து சுண்டி வரட்டு. பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வந்து ஒரு விசில் விட்டுலாம். ஏன்னா நம்ம நார்மலான அரிசி தானே போட்டிருக்கிறோம். அதனால் வந்துட்டு இனி வந்து இது கரெக்டாக இருக்குது. மூடி வச்சுட்டு ஒரு விசில் விடலாம். இப்போ வந்து விசில் நின்றுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, எப்படி இதுலேயே உதிரி உதிரியாக வந்திருக்குதுன்ட்டு. நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, இதுலேயும் நம்ம செய்யலாம். சூப்பராக வரும். வாங்க, நீ அடுத்தது வந்து நம்ம சிக்கன் கிரேவி செய்ய போகலாம். இது இருக்கட்டும். இப்போ வந்து வடைச்சிட்டு நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டோம். இப்போ வந்து நான் சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுக்கேன். அது இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினா தான் கிரேவி நல்லா வருங்க. வெங்காயமும் தக்காளி போட்டு நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி நல்லாயிருக்கும். வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டிஷ் செஞ்சாலுமே மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சள் தூள் வந்து ரொம்ப நல்லது, கிருமி நாசினி. அதனால் நீங்கள் மஞ்சள் தூள் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. அப்புறம் மல்லி, இப்போ கரம் மசால் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதோட வந்து நம்ம சிக்கன் சேர்த்திக்கலாம். இங்கே பாருங்கள், கறியெல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. மூடி வச்சாலுமே அப்படியே மூடி வச்சிடாதீங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி விடுங்க. இல்லைன்னா இந்த மசாலாலாம் வந்துட்டு அடி பிடிச்சிரும். இப்போ வந்து இந்த கறி வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கலாங்க. போதும், நம்ம கிரேவியாக தான் வைக்க போகிறோம், அதனால் வந்துட்டு போதும் இதுவே.
இப்போ வந்து நீங்கள் உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்குது. வந்து நம்ம தயிர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கிரேவி வந்து கெட்டியானதுக்கப்புறம் நம்ம நிறுத்திடலாங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நிறுத்திட்டு பரிமாறிடலாம். பாருங்கள், சிக்கன் பிரியாணியும் சிக்கன் குழம்பு தயிர் பச்சடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்குது. நான் வந்துட்டு அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. நீங்களும் அதே மாதிரி ஊற வைங்க. பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு இருக்குதுன்ட்டு. நம்ம சாதாரண அரிசியிலே வந்து இந்த மாதிரி சூப்பராக வரும் சிக்கன் பிரியாணி. நீங்களும் வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.